Hi friends, welcome to Salem Traditional Kitchen. பாருங்கள், குஞ்சி கருவாடு குஞ்சி கருவாடு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். நான் குஞ்சி கருவாடு நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து முதல்ல முறத்தில் போட்டு நல்லா புடச்சி எடுத்துடலாம். இப்படி புடச்சி எடுத்துட்டு சுடு தண்ணியில் போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணுங்கள். சுடு தண்ணியில் போட்டு அப்புறம் வந்து இது ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவுங்க. ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன மண்ணுங்க இருக்குங்க. அதனால் வந்து முதல்ல இதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், கருவாடை ஒரு மூணு நாலு தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து காய வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு பொடிஞ்சிடுச்சு. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அதாவது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு கொத்து அதை கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாங்க. தக்காளி எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி வதங்கிடுச்சான்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி வதங்கிக்கிச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வடகம் வடகம் சேர்த்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வடகம் கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திங்க. நாங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் காரம் கம்மியாக போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி விடலாங்க. ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி. இது கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க, பச்சை வாசனை போகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், மூடி வைக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வெந்துடுச்சு. இப்போ இந்த கருவாடு இதில் போட்டுக்கலாம்.
இதோட ஒரு கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கலாங்க. கை மேலே இப்படி கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கருவாடுலேயும் உப்பு இருக்கும். நான் தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டேன். கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வைக்கலாம். வெந்து வேட்டி உப்பு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் நான் தூளுப்பு சேர்த்திக்கிறேன். எப்படி கருவாடு தொக்கு செஞ்சாலும் கொஞ்சோண்டு புளி ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு கரண்டி புளி தண்ணி விடுறேங்க. புளி தண்ணி விட்டு கலந்து விடுறேன். இதோட ரெண்டு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டை உடச்சி ஊற்றினாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவியும் போடலாம். இது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றுனது எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். நான் இதோட கொஞ்சம் தேங்காய் தாங்க போட போகிறேன். பாருங்கள், இதோட கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் போடுறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான குஞ்சி கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை ரசம் சாதத்தோடு சாப்பிடலாம், தயிர் சாதத்தோடு சாப்பிடலாம், வெறும் சாதத்தை கூட தொட்டு சாப்பிட்லாங்க, பிரட்டி சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.